8 வருஷம் ஆச்சு. 48, 49, 49 கடைசி கட்சி ஆஃபீஸ் தடை உத்தரவுல கட்சி ஆஃபீஸில் இருக்கவங்க கட்சி தடை உத்தரவுல கட்சி ஆஃபீஸில் இல்லை.
ம். ம்.
இதுலேயே விருதுநகர்லேயே 2 ஆஃபீஸு, ஒரு ஆஃபீஸை முதலே கொடுத்துட்டேன். அப்புறம் வந்து
எத்தனை வருஷமா
ஆரம்பிச்சது கட்சி தான். இங்கே வந்து கட்சி கட்சி தொடர்பு கட்சி மெம்பராகவே இருந்துச்சு. சனசக்தி இருக்கும்போது கட்சி சத்தா கட்சி வாங்கிட்டு
அங்கிருந்து இங்க ஏன் எப்படி வந்தீங்க?
இங்கே
திருநெல்வேலி மாவட்டத்துல இருந்து.
அவங்க 55லேயே வச்சு இங்கே அண்ணன் ஒருத்தர் இருந்தார்.
ம், ம்.
அவர் கட்சியில் டெய்லி போயிட்டு வந்தார். நேற்று அவர் என்னைக்கு கூப்பிட்டு விட்டார், இங்கே வாப்பா எனக்கு அப்படி இங்கே வந்து சிவகிரியில்
ம்.
ஒரு வாரியாளர் 22 பேர், அதில் அவர் ஒரு நாள் அவர் இங்கே வந்து இருந்தார்.
ம்.
படுத்து போயிட்டாங்க. அது ரொம்ப நாளாச்சு.
இல்ல, கொள்ளையடிச்சதுன்னா எதுக்கு அதை பண்ணாங்க?
அரிசி
எதுக்கு அரிசி எடுத்தாங்க?
ரேஷன் அரிசியை வாங்கி போகிறாங்க. மொத்த வியாபாரி அந்த மூடையை வச்சு பொதுமக்கள் இருந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதெல்லாம் 22 பேர் ஜெயிலு.
ம்.
அதில் இவர் ஒரு
இப்ப நீங்க ஜெயிலுக்கு போயிருக்கீங்களா? நீங்க
சாதாரண கொரியரு அங்கங்கே போய் தகவல் கொடுக்க, பணம் வாங்க கொடுக்க, இதெல்லாம் நான் செஞ்சுக்கிட்டு இருக்கேங்க.
ம். ம். ம்.
நீதாண்டா எல்லா வேலையும் பார்த்தேன், நீதான் எல்லாரும் தம்பி தான் வருவா, பாப்பா கொடுப்பா அப்படின்னு சொன்னாங்க. அப்படின்னா டீச்சர் போயிட்டு அடுத்து பார்த்து அதான் கடைசி போயிட்டாங்க. அந்த மாதிரி கடைசி வரைக்கும் இருந்துட்டு 40 50 ஊரா வச்சிருக்கேன். ஒன்றும் சொல்ல மாட்டேங்க. நான் ராஜாவுக்கு நிலையிலேருந்து ஒரு ஆள் வாரேன். என்ன பொண்ணு இங்கே இருக்காங்க, இப்போ யாரு பெரிய கம்யூனிஸ்ட் இங்கே எப்படி வந்தாக்கா அவன். அப்போ தான் அவன் சொன்ன, இது வரைக்கும் ஊரையும் சொல்லலை பேரையும் சொல்லலை, நீ சொல்கிற எட்ராலாம் கம்முன்னு. அப்போ தான் சொன்னேன், இந்த சேலத்தில் 22 நேரம் சுட்டுட்டேன், எது சுற்று நீ பெரிய ஆளாயிரம் நான் தியாகி ஆயிரும். கேட்டா இவ்வளோ பேர் பேசாமல் இருக்க. ஆனால் நான் சொல்ல வேண்டிய நேரம் வந்து சொல்லிட்டேன். ஆனால் சொல்லி சொன்னாங்க. அப்புறம் ஒரு 10 நாள் கழிச்சு வந்து வீட்டுக்கு ஓடுறான். வீட்டுக்கு போனால் 2 நாள் வரல.
அங்கே இருக்க தோழர்கள், இன்னைக்கு இருக்க தோழரை காட்டி அன்னைக்கு இருக்க தோழர்கள் யாருக்கு அம்மா அடையாத அப்பா அடையாது இல்லை. அந்த சின்னம்மாளை கூப்பிட்டு, சின்னம்மா நீ தான் எல்லா வேலையும் பார்க்கணும், எப்போ நான் வேலை பார்த்தா தான் எல்லாம் வாங்கி தருவேன். கட்டில் தூக்கி போட்டால் கொத்து வலையை கட்டி படுக்க வச்சுட்டு நான் பார்த்தேன். 6 மாதம் பார்த்தேன். அன்னைக்கு இருந்த தோழர்கள் சும்மா சொல்லக்கூடாது. கிட்ட வந்து தம்பி இப்படி போயிட்டு வந்தா அந்த மாதிரி சொல்லலை, காசு அரிசி வாங்கணும், அது வாங்கணும், நல்லா வச்சப்போ அப்படியெல்லாம் கஷ்டப்பட்டு வந்தோம். அதில் அவ்வளோ கஷ்டத்துலேயும் கட்சி வேலை
எவ்வளவு நாள் ஜெயில இருந்தீங்க?
பார்த்தோம்.
ஒரு வருஷம்.
ஜெயிலில் போடலை இல்லை, ராமநாதபுரம் பூரா எங்கெங்கே இடம் இருக்கோ அங்கெல்லாம் கூப்பிட்டு போவான்.
ஸ்டேஷன்.
யாரும் தெரியாதுன்ற. அங்கே ஒருத்தன் வீம்புக்கே ஒருத்தன் இவன் வருவான், இவன் தான் வருவான், பணம் கொடுப்பான். ஏண்டா இத்தனை சொல்ல வேண்டிய தேவையில்லை சொல்லணும். அப்படி படிக்கலை, கட்சி சொன்னதை கரெக்டாக செய்ய முடியும், கட்சி சொன்னதை கரெக்டாக செய்ய முடியும். அது ஒன்று செஞ்சு வச்சிருக்கேன், அதில் நம்பிக்கை. இடத்த காப்பாற்றி வச்சிருக்கோம், அந்த கெட்டடை நம்ம கட்டிட்டோம்னா நல்லா இருக்கணும்னு பார்க்க.